எல்லா புகழும் அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வழியொட்டி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், நல்லோர்கள் நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனித குலத்தை படைத்து பல்வேறு சமயங்களாய் இனங்களாய் பிரிந்து வாழ்கிற மனித சமுதாயம், ஒவ்வொரு சமுதாயமும் ஏதேனும் ஒரு நாளை மகிழ்ச்சிக்குரிய நாளாக அவர்களது வாழ்வில் ஆண்டின் சில நாட்களை சந்தோஷம் தலைக்கிற நாளாக சில நாட்களை தேர்வு செய்து அந்த நாட்களுக்கு புனிதம், புனிதமான நாள் என்கிற ஒரு மதிப்பை தந்து கொண்டாடுகிற சமூகங்கள் ஒவ்வொரு சமூகத்திலும் உண்டு. அந்த வகையில் இஸ்லாத்தில் இரண்டு பெருநாட்களைப் போல பல்வேறு மதங்களில் ஒரு கிறிஸ்தவ மதங்களைப் போல இந்து மதங்களைப் போல பல்வேறு பண்டிகைகள், பல்வேறு கொண்டாட்டங்கள். ஆனாலும் எந்த பண்டிகையாக இருந்தாலும் அது அதன் தாத்பரியம் அந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை பயப்பதாக இருக்க வேண்டும். நல்ல பல நலவுகளை செய்கிற பண்டிகைகளாக இருக்க வேண்டும். இஸ்லாமிய பண்டிகைகள் அப்படித்தான். இரண்டு பெருநாட்கள் இல்லாதவர்களுக்கு வாரி வழங்குவதற்காக தன்னை போல் பிறரையும் நினைப்பதற்கான பண்டிகைகளாக இஸ்லாமிய பண்டிகைகள். ஆனால் நம்முடைய இந்திய நாட்டில் மிக பிரபலமாக கொண்டாடப்படுகிற இன்னும் சில நாட்களில் வரவிருக்கிற தீபாவளி பண்டிகை, பொதுவாக இஸ்லாம் அல்லாத மதங்கள், அந்த மதங்களில் இருக்கிற இது போன்ற பண்டிகைகள், கொண்டாட்டங்கள் பல்வேறு கேளிக்கைகள் நிறைந்தவைகளாக, ஒரு பக்கம் காசு பணங்கள் விரயம், இன்னொரு பக்கம் பல்வேறு இழப்புகள், பாதிப்புகள் என்று எல்லாவித கேளிக்கைகளும் நிறைந்திருக்கிற பண்டிகைகளாக, ஒரு பக்கம் அவர்களது மத நம்பிக்கை, ஒரு பட்டாசு வெடிப்பது, பல்வேறு ஆட்டம் பாட்டம் என்றெல்லாம் அது அவர்களது மதம் சார்ந்த சமயம் சார்ந்த நம்பிக்கையின் ஒரு பகுதி. ஆனால் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த நம்முடைய மக்களும் கூட அதுபோன்று பிற மதத்தை சார்ந்த ஒரு பண்டிகைகள் வருகிற போது அதில் பங்கெடுப்பது, அவர்களைப் போல கொண்டாட்டங்களில் ஈடுபடுவது, பட்டாசுகள் வெடிப்பது என்பதை குறித்தெல்லாம் சில விஷயங்களை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனைய சமூகங்கள் அவர்களது பண்டிகையை கொண்டாடுகிற போது இப்ப நமக்கும் அதற்கும் அறவே சம்பந்தம் இல்லை என்கிற நிலையில் நாமும் அது போன்ற பண்டிகைகளில் பங்கெடுப்பது, கொண்டாட்டங்களில் ஈடுபடுவது இஸ்லாமிய பார்வையில் சிந்தித்து பார்த்தால் பொதுவாக அந்த பட்டாசு என்கிற கலாச்சாரம், வெடி வெடிக்கிற கலாச்சாரம் என்பது அவர்களது தீபாவளி நம்பிக்கையில் ஒரு பகுதி. அந்த நாளில் விசேஷமான ஒரு செயல். பட்டாசு இல்லாத தீபாவளி என்பது அவர்களால் கற்பனையும் செய்து பார்க்க முடியாது. இப்ப அவர்களிலும் கூட கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்திப்பவர்களும் உண்டு. ஏன் இப்படி நாம் காசு பணங்களை விரயம் செய்ய வேண்டும் என்று கொஞ்சம் செலவை குறைத்துக் கொள்கிற அல்லது அறவே பட்டாசு வெடிக்காமல் இருக்கிற சில நபர்களும் கூட அவர்களிலே உண்டு. இப்ப வசதி உள்ளவர்கள் பட்டாசுகளை எரிய விட்டு கொண்டாடுகிற போது இதே ஒரு கூட்டம் அடுப்பெரிப்பதற்கு கூட வசதி வாய்ப்பில்லாமல் திண்டாடுகிற சூழ்நிலை எல்லாம் நம்முடைய நாடுகளிலே உண்டு. இஸ்லாமிய பார்வையில் யோசித்து பார்த்தால் காசு பணங்களை வீண்விரயம் செய்வது மார்க்கம் ஹராம் என்கிறது. மார்க்கம் அறவே தடுத்திருக்கிற ஒரு பெரும் பாவ செயல் காசு பணங்களை வீண்விரயம் செய்வது, பொருளாதாரங்களை வீண்விரயம் செய்வது. மட்டுமல்ல, இந்த பட்டாசு வெடிக்கிறனால எவ்வளவு பல்வேறு சாக்கு போக்குகள். ஏன்னா அந்த தொழிலாளர்கள் இப்ப ஆண்டு முழுக்க பட்டாசுகளை உற்பத்தி செய்து தயார் செய்து குறிப்பிட்ட நாட்களில் அவர்களது வாழ்வாதாரம் பல கோடிக்கணக்கில் வியாபாரங்கள் நடைபெறுகிற போது அவர்களது வாழ்வு மேம்படுகிறது, அவர்களது வருமானம் அதை நம்பித்தான் இருக்கிறது என்றெல்லாம் பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட நாம் அறிவியல் ரீதியாக யோசித்து பார்த்தால், எதற்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நிறைய காசு பணங்களை கரியாக்குவது பெற்றோர்கள் அனுமதியுடன், பெற்றோர்கள் முழு பொறுப்பு. எனவே நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எவ்வளவு பாதிப்புகளின் தொகுப்பு பட்டாசுகள் வெடிப்பது. ஒரு பக்கம் காற்று மாசுபடுவது, நாம் சுவாசிக்கிற பிராணவாயு அது மாசுபட்டு போவது, பல்வேறு நோயாளிகள் முதியவர்கள் நிம்மதியை பறிகொடுப்பது, குடிசைகள் எரிந்து சாம்பலாகுவது, சொத்துக்கள் பெரும் சேதாரம் ஏற்படுவது, சில நேரங்களில் உயிர் பலி. ஏன் அந்த பட்டாசு நிறுவன முதலாளிகள் கூட அதற்கு பலியாகி போகிற நிகழ்வுகள் எல்லாம் கூட நடந்தே இருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, இப்படி பல்வேறு பாதிப்புகளின் தொகுப்பாக இந்த பட்டாசுகள் வெடிப்பு என்பது இருக்கிற போது அது குறித்து நிச்சயம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, பிள்ளை சின்ன சின்ன வெடிதானே வெடிக்கிறீங்க, சும்மா ஒரு அஞ்சு பத்துக்கு வாங்கி சிறிய செலவிலான ஒரு சாதாரண வெடிகள் தானே, அது வருடத்திற்கு ஒரு முறை ஆசைக்கு வெடிக்கிறார்கள், சிறு பிள்ளைகள் தானே, வெடித்து விட்டு போகட்டும் என்றெல்லாம் சொல்லி நமக்கு நாமே சாக்கு போக்குகள் சொன்னாலும் கூட அதன் உண்மை என்ன தெரியுமா? பட்டாசு சிறியதோ பெரியதோ அதில் கலக்கப்படுகிற புகைகள், பல்வேறு இந்த சல்பியூரிக் ஆசிட் என்று சொல்லப்படுகிற நச்சு புகைகள், அது வெடித்து வெளியேறுகிற போது அதிலிருந்து வருகிற புகைகள் சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகிறது. நாம் சுவாசிக்கிற பிராண வாயு அது அசுத்தமாகி போய் அசுத்த காற்றை சுவாசித்து பல்வேறு சுவாச நோய்கள் சிறுக சிறுக நம்மை வந்தடைகிறது. இதெல்லாம் உடனே அடுத்த நிமிடமே நடைபெறுகிற நிகழ்வுகள் அல்ல. தொடர்ந்து இது போன்று பட்டாசுகள் கொளுத்தப்படுகிற போது ஒரு பகுதி முழுக்க, ஒரு ஊர் முழுக்க பட்டாசுகள் வெடிக்கப்படுகிற போது அது காற்றில் கலந்த நச்சு புகை சுவாசிப்பவர்களுக்கு பல்வேறு சுவாச நோய்களை ஏற்படுத்தும், பல்வேறு சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்துவான். என் ஆஸ்துமா நோயாளிகள் பெரும் அவஸ்தைப்படுகிற தருணங்கள் எல்லாம் கூட உண்டு. மருத்துவ உலகம் சொல்கிறது கண்டிப்பிக்கவர்களே. இதற்கு அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, இஸ்லாமிய பார்வையில் ஒரு முஸ்லிம் எந்த தருணத்திலும் எவருக்கும் தொல்லை தருவதற்கு மார்க்கத்திலே அனுமதி இல்லை. பட்டாசுகள் அந்த ரகம்தான். பிறருக்கு துன்பத்தை ஏற்படுத்துகிற, இருக்கிற நோய்களை அதிகப்படுத்துகிற, புதிது புதிதாக நோயாளிகளை உருவாக்குகிற ஒரு அம்சமாக இந்த பட்டாசு வெடிப்பது கண்ணியமிக்கவர்களே. இதற்கு அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சில மனிதர்கள் பெருமானார்ட்ட கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தில் சிறந்தது எது? இஸ்லாத்தில் எது சிறந்தது? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், எந்த முஸ்லிம் தனது நாவாலும் கரத்தாலும் பிறருக்கு எந்த தொந்தரவும் தரவில்லையோ, இவரின் நாவாலும் கரத்தாலும் பிறருக்கு எந்த பாதிப்பும் இல்லையோ, இவர் சிறந்த முஸ்லீம், இவரது இஸ்லாம் சிறந்தது என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப பட்டாசு வெடிக்கிறனால கைகளால் பிறருக்கு தொல்லைகள் தருகிறோம், பிறருக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்துகிறோம். அப்ப உண்மை முஸ்லீமின் அடையாளமாக, நல்ல முஸ்லீமின் அடையாளமாக நபிகள் ஸல்லல்லாஹு சொல்லி இருக்கிற கையால் எவருக்கும் தொந்தரவு தருதல் என்கிற அந்த விதி மீறப்படுகிறது கண்ணியமிக்கவர்களே. அதுல அந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, எவ்வளவு அற்புதமான நபிகள் நாயகத்தின் நடைமுறை. அதுல அந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பெருமானார்ட்ட கேட்பாங்க, ரசூலுல்லாஹ், எந்த நற்செயல் அல்லாஹ்விற்கு பிடித்தமானது, அல்லாஹ்விற்கு பிடித்த நற்செயல் எது என்று கேட்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், முதலாவது ஈமான், அல்லாஹ் ஒருவன் என்று நம்புவது, அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொள்வது அல்லாஹ்விற்கு பிடித்தமானது. அடுத்து எது யா ரசூலுல்லாஹ்? ஜிஹாத் என்பார்கள். அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் செய்து அல்லாஹ்வின் பாதையில் போருக்கு கிளம்புவது. அடுத்து ஹஜ்ரத் அபூதர் கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், அடிமைகளே சிறந்த அடிமை யார்? அடிமைகளிலேயே சிறந்தவர் யார்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அதிக விலை கொடுத்து எந்த அடிமை வாங்கப்படுகிறாரோ அந்த அடிமை சிறந்தவர், எந்த அடிமைக்கு விலை அதிகமோ அவர் சிறந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அந்த சஹாபி அபூதர் கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் அடிமையை விலை கொடுத்து வாங்குகிற அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, இப்ப நான் என்ன செய்ய வேண்டும்? அபூதர் கேட்பாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீ அடிமையை வாங்குகிற அளவிற்கு உன்னிடம் காசு பணம் இல்லை என்றால், வசதி வாய்ப்பு இல்லை என்றால், நீ பலவீனமானவர்களுக்கு உதவி செய்யும்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லாதவர்கள் பலவீனமானவர்களுக்கு நீ உதவி செய், அதற்கும் எனக்கு வசதி இல்லை, உதவி செய்கிற அளவிற்கு வசதி இல்லை. இறுதியாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நீ எவருக்கும் தீங்கு செய்யாதே, எந்த மனிதருக்கும் நீ தீங்கு செய்யாதே, அதுவும் தர்மம் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசித்து பார்க்கிறோம், ஒரு முஸ்லிம் எந்த தருணத்திலும் எவருக்கும் தீங்கு தரக்கூடாது. கையாலும் நாவாலும் எந்த உறுப்புகளாலும் தீங்கு தராமல் இருப்பவர் முஸ்லிம். இப்ப பட்டாசு கொளுத்துகிற போது பல்வேறு பாதிப்புகளை பார்க்கிறோம் கண்டிப்பிக்கவர்களே. ஒரு பக்கம் விரயம், காசு பணங்கள் வீண் விரயம், அது ஐம்பதோ நூறோ அல்லது ஐநூறு ஆயிரங்களோ அல்லது ஐயாயிரம் பத்தாயிரம், எவ்வளவு காசு கொடுத்து வாங்குறோமோ அந்த காசு பணங்கள் எல்லாம் நாம் அதை எரித்து சாம்பலாக்குவதை போல பட்டாசு கொளுத்துவது. நம்மள சிம்பிளா யோசிச்சு பார்த்தா புரியும். ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு, அதை தீ வைத்து எரிக்க சொன்னால் எந்த அறிவாளியும் எரிக்க மாட்டார். இப்ப எவருக்கும் மனம் வராது ஒரு ஐநூறு ரூபாய் தாளை எரிப்பதற்கு. இதே ஐநூறு ரூபாய்க்கு பட்டாசு வாங்கி கொளுத்தியதற்கு பின்னால் அந்த பட்டாசுகள் அப்படியே கருகி போய் கீழே கிடக்கும். அப்ப ஐநூறு ரூபாயை தீ வைத்து எரிப்பதும் ஒன்று, பட்டாசு வாங்கி கொளுத்துவதும் ஒன்று. கண்டிப்பிக்கவர்களே, இப்ப எந்த பலனும் இல்லாத அற்ப இன்பத்திற்காக வெடிக்கிற நேரங்களில் பார்த்து மகிழ வேண்டும் என்பதற்காக காசு பணங்களை வீண் விரயம் செய்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. ஒன்று காசு பண வீண் விரயம், பட்டாசு கொளுத்துவது. இன்னொன்று தனக்கும் பாதிப்பு, இவரால் பிறருக்கும் பாதிப்பு என்கிற ஒரு நிலை கண்ணியமிக்கவர்களே. இந்த பட்டாசு கலாச்சாரம் அப்படிங்கிறது எப்படியோ முஸ்லீம்களிடத்திலே பரவி இன்றைக்கு பல்வேறு முஸ்லீம்கள் நிறைந்திருக்கிற மஹல்லாக்களில் கூட சில நேரங்களில் அவர்கள் கூட குறைந்து கொள்கிறார்கள். ஆனால் நாம் எந்தவித ஒரு பின்வாங்குதலும் இல்லாமல் நிறைய வாங்கி வாங்கி வெடிக்கிற, சில நேரங்களில் பட்டாசுகளை விற்கிற நிலைகளுக்கு கூட நம்முடைய சமூகம் ஆளாகி போகிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். பொதுவாக இஸ்லாமிய பெருநாட்கள் பண்டிகைகள் வசதியானவர்களோடு சேர்ந்து ஏழைகளும் கொண்டாட வேண்டும் என்கிற ரீதியிலான பண்டிகைகள். எப்படி வசதியானவர்கள் நோன்பு பெருநாளில் பல்வேறு புதிய ஆடைகள் அணிந்து நல்ல உணவுகள் சமைத்து மகிழ்ச்சியாக இருப்பதை போல சதகா தான தர்மங்கள் ஈதுல் ஃபித்ர், ஃபித்ருடைய நாள் ஏழைகளும் மகிழ்ச்சி கொள்வதற்காக ஒரு ஈதுல் அல்ஹா பக்ரீத் வருகிற போது இறைச்சி வாங்குகிற அளவிற்கு வசதி இல்லாத ஏழைகளுக்கு நிறைய நாம் இறைச்சிகளை பங்கிட்டு தந்து அவர்களின் மகிழ்ச்சியை பங்கெடுத்துக் கொள்கிறோம். இப்படி இஸ்லாமிய பண்டிகைகள் எல்லாம் அறிவுபூர்வமான பண்டிகைகளாக இருக்கிற போது எந்தவித அறிவுக்கும் ஒத்து வராத இது போன்று பட்டாசு வெடிக்கிற கலாச்சாரம் இது அப்படியே தழுவலாக இன்றைக்கு நம்மிடத்திலே பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பிக்கவர்களே, இந்த பட்டாசுடைய சப்தம், இந்த வெடிக்கிற சப்தம் கூட ஒரு நாலு மீட்டர் ஒரு நாலு மீட்டர் தொலை தூரத்துக்குள்ளார நூத்தி இருபத்தி ஐந்து டெசிபல் இந்த ஒலியை அளக்கிற ஒரு அளவாக சொல்லுகிறார்கள். இப்ப நாலு மீட்டர் தொலைவுக்குள் நூத்தி இருபத்தி ஐந்து டெசிபலை தாண்டக்கூடாது. அந்த அளவை தாண்டிவிட்டால் அது சுற்றுச்சூழல் இந்த பாதுகாப்பு சட்டத்தின்படி தண்டனைக்குரிய குற்றம் என்று கூட ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். கண்டிப்பிக்கவர்களே, பட்டாசில் வருகிற நச்சு புகை, வெளிப்படுகிற அந்த மருந்து கலந்திருக்கிற புகை, பல்வேறு இளைப்பு நோய், மூச்சு திணறல் உட்பட குறிப்பாக நிபுணர்கள் சொல்லுகிறார்கள், குழந்தைகள், சிறு வயது குழந்தைகள் நிறைய இந்த தீபாவளி சீசன்கள்ல இது போன்று மூச்சு பிரச்சனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு வரப்படுகிறார்கள் சிகிச்சைக்காக. மூச்சு திணறல், மூச்சு இரைப்பு என்றெல்லாம் சொல்லி கண்டிக்கிறவர்களே, அதுவும் இது போன்ற ஈர காற்று நிலவுகிற சூழல்ல மழை காலங்களில் பட்டாசுகள் வெடிக்கப்படுகிற போது அதிலிருந்து வருகிற புகை ஈர காற்றோடு கலந்து சுவாசிப்பவர்களுக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். கண்டிப்பிக்கிறவர்களே, இதிலிருந்து ஆஸ்துமா பேஷண்ட், ஆஸ்துமால பாதிக்கப்பட்டவங்க இது போன்ற தீபாவளி சீசன்கள்ல பட்டாசுகளின் புகையால் ஐம்பது சதவிகிதம் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள் என்று நிபுணர்கள் சொல்கிறார்கள். கண்டிப்பிக்கிறவர்களே, மட்டுமல்ல, இந்த மூச்சு ஆராய்ச்சி நிறுவன ஒரு மருத்துவர் அவர் சொல்றாரு, நரசிம்மன் அப்படிங்கிறவங்க சொல்றாங்க, இது போன்ற தீபாவளி சீசன்கள்ல பல்வேறு ஆஸ்துமா, மூச்சு பிரச்சனை, மூச்சு இளைப்பு நோயுள்ளவர்கள் எல்லாம் ஒரு பக்கம் ஏற்கனவே நோயாளிகள், இன்னொரு பக்கம் பாதிப்பு இல்லாதவர்களும் கூட அந்த நோய்க்கு ஆளாகிறார்கள் என்று அவரது அறிக்கை சொல்லுகிற கண்ணிமிக்கவர்களே. அப்ப ஒரு பக்கம் நோய்களை புதிதாக ஏற்படுத்துகிறோம் பட்டாசு மூலமா, சுற்றுச்சூழல் பாதிப்பு, சுவாசப்பை சேதப்படுகிறது. இன்னொரு பக்கம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான், வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹருகா, உங்களை நீங்களே அழித்துக் கொள்ளாதீர்கள், உங்கள் கைகளாலேயே உங்களை நீங்கள் அழித்துக் கொள்ளாதீர்கள் அல்லாஹ் எச்சரிக்கிறார். இப்ப இந்த பட்டாசு கொளுத்துவதும் அப்படித்தான். இப்ப நமக்கும் பாதிப்பு. ஏன்னா வெடிக்கிற சிறுவர்கள் சில நேரங்களில் நான் வீரத்தை காட்டுகிறேன் என்று சொல்லி கையில் அந்த வெடியை வைத்து அதை கொளுத்தி வெடிக்கிற போது தூக்கி எறிவார்கள். சில நேரங்களில் கையிலேயே அப்படியே வெடித்து போகும், ஆங்காங்கே தீ காயங்கள், புண்ணுகள். அப்படியே தூக்கி எறிகிற போது வேடிக்கை பார்க்கிற சில பேர் மீது பட்டு பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய நிகழ்வுகள் எல்லாம் கூட நடந்தே இருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், தனக்குத்தானே பாதிப்பு, தன்னால் பிறருக்கும் பாதிப்பு. கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். என்று சொல்ல போனா பல்வேறு உடல் உறுப்புகள் ஊனமாகிற நிகழ்வுகள் கூட பட்டாசுகளால் ஏற்படுகிறது. சில நேரங்களில் நிரந்தர ஊனமாக கைகால்கள் அப்படியே ஊனப்படுவது, கண் பார்வை பறிபோக்கி விடுவது நம்முடைய மகனாக கூட நடந்தது கடந்த ஆண்டில் நாம் அறிந்திருக்கலாம். இப்ப சாதாரண பட்டாசு என்று விளையாட்டுத்தனமாக நினைக்கிறோம். இப்ப விலை மதிப்பில்லாத உறுப்புகளை இழக்கிற அளவிற்கு, நிரந்தர ஊனமாகிற அளவிற்கு எல்லாம் பாதிப்புகள் போகிற போது அது குறித்து பெற்றோர்கள் நாம் கவனப்பட வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, சொல்லப்போனா பட்டாசு வெடிக்கிறது அப்படிங்கிறது நெருப்புடன் விளையாடுவது, நெருப்புடன் விளையாடுவது. சிறு குழந்தைகள் ஆர்வத்தோடு கேட்பார்கள், பக்கத்து வீட்டுல வெடிக்கிறான் நானும் வெடிக்கிறேன் அப்படிம்பாங்க. என் ஃப்ரெண்டு வீட்டுல எவ்வளவு வாங்கி கொடுத்துருக்காங்க, எனக்கு வாங்கி கொடுங்க. அப்ப புரிதல் இல்லாத, பக்குவம் இல்லாத, பின் விளைவுகளை யோசிக்காத சிறு பிள்ளைகள் கேட்கிற போது இப்ப நம்மளும் வாங்கி தர்றோம் அப்படிங்கிறது எந்த ஒரு அறிவுள்ள தந்தைக்கும் அழகான விஷயம் இல்லை. கண்ணிமிக்கவர்களே, இப்ப உயிருக்கு ஒரு பக்கம் பாதிப்பு, உடைமைகளுக்கு பாதிப்பு, சுற்றுச்சூழல்களுக்கு ஊறு விளைவிக்கிற இது போன்ற பட்டாசு கலாச்சாரங்கள் பெரும் விபரீதங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அம்சம். ஆனாலும் பெற்றோர்கள் சம்மதத்தோடு விபரீதங்கள் ஏற்படுவது என்பது, பாதிப்புகளை கண்கொண்டு பார்ப்பது என்பது உண்மையில் நாம் கை செய்தப்பட வேண்டிய விஷயம். கண்டிப்பிக்கிறவர்களே, இன்னமும் சொல்றதா இருந்தா இந்த பட்டாசு கலாச்சாரம் அப்படிங்கிறது நாம் காசை கரியாக்குவதற்கு ஒப்பானது.
காசை கரியாக்குகிறோம். பழமொழி கூட சொல்லுவாங்க, காசை எப்படி கரியாக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு பக்கம் விபத்துகள் ஏற்படுத்துவதற்கு பெற்றோர்கள் காரணம், இன்னொரு பக்கம் காசை கரியாக்குவதற்கு பிள்ளைகளுக்கு சிறு வயதிலேயே கற்றுத் தருகிறோம். ஒரு ஆயிரம் ரூபாய் பட்டாசு வாங்கி கொடுத்து அது வெடித்ததற்கு பின்னால் அப்படியே கறி கிடக்கும், பேப்பர் அப்படியே வெடித்து வெடித்து கரியா கிடக்கும், கறி துண்டுகளாக கிடக்கும். இப்ப காசை எப்படி கரியாக்குவது? சிறு குழந்தைகளுக்கு காசு பணத்தின் அருமையை சொல்லுவதற்கு பதிலாக இவ்வளவு அற்பத்தனமாய் நாம் கற்றுத்தருகிறோம். மன்னிமிக்கவர்களே, இன்னொரு மறுமையில காசு பணங்கள் அல்லாஹ்வின் நிஅமத். எப்படி உடல் உறுப்புகள் அருட்கொடையாக அல்லாஹ் தந்திருப்பதை போல நாம் சம்பாதிக்கிற ஒவ்வொரு காசு பணங்களும் அல்லாஹ்வின் அருட்கொடை. அவன் புறமிருந்து அவன் தரக்கூடியது. ரஸக்னாஹும் என்று அல்லாஹ் குறிப்பிடுவான், நான் உங்களுக்கு தருகிறேன். இப்ப மறுமையின் ஐந்து அதிமுக்கிய கேள்விகளில் ஒன்று, நீ எப்படி செல்வத்தை சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய்? இப்ப பதில் உரிய பதில் இல்லாமல் இருக்கிற இடத்தை விட்டு ஒரு அடி நகர முடியாது. பொய் சொல்லி தப்பிப்பதற்கு முடியாது. இல்லாத பொல்லாததை சொல்லி அங்க நம்ம ஏமாற்றவும் முடியாது. இப்ப காசு பணம் சம்பாதித்ததற்கும் கேள்வி உண்டு, செலவழித்ததற்கும் கேள்வி உண்டு. அதை மறுமையில போய் அல்லாஹ் நிக்கிறப்ப நான் ஆயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்கி கொடுத்தேன், பதில் சொல்ல முடியுமா? இப்ப செலவழிக்கிற ஒவ்வொரு பைசாக்களுக்கும் அது நன்மையான வழிகளில், அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான வழிகளில் செலவழிக்கப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அப்ப ஒன்று பொருளாதார வீண் விரயம். அல்லாஹ்வின் நியமத்தை நாம் விரயம் செய்கிறோம். சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் இப்ப மது ஹராம் என்று வந்தபோது மதினாவின் வீதிகள்ல ஆறா ஓட விட்டாங்க, உடனேயே தடை தவிர்த்து கொண்டார்கள். வட்டி ஹராம் என்று வசனம் இறங்குகிற போது அப்ப வரவேண்டிய அந்த முதல் உட்பட அத்தனையும் தள்ளுபடி செய்தார்கள், வேண்டாம் என்று. அல்லாஹ்விற்கு கட்டுப்படுகிற ஒரு தன்மை, ஈமானிய உணர்வு. இந்த வீண் விரயம் இஸ்லாத்தில் ஹராம், தடை செய்யப்படுகிறது. பட்டாசுகள்ல காசு பணத்தை போட்டு வீண் விரயம் செய்யறோம். இப்ப எல்லாம் தெரிந்து கொண்டும் கூட நாம் துணிந்து வீண் விரயம் செய்கிறோம். மன்னிமிக்கவர்களே, இப்ப நமது ஈமானுக்கும் சஹாபாக்கள் ஈமானுக்கும் வித்தியாசம் அதான். எனவே ஈமானிய பக்குவம் நம்மிடத்திலே வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, இன்னும் அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிடுவான், யார் வீண் விரயம் செய்கிறார்களோ அது காசு பணமாகட்டும், உணவாகட்டும், அருந்துகிற தண்ணீர் ஆகட்டும், அல்லது நிறைய ஆடைகளாகட்டும், எந்த அம்சங்களாக இருந்தாலும் யார் அளவுக்கு மீறி வீண் விரயம் செய்கிறார்களோ, இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானின் சகோதரர்கள். இப்ப மனித குல எதிரி சைத்தான், அல்லாஹ்வின் எதிரி சைத்தான், அவனின் சகோதரன் என்று அல்லாஹ் வர்ணிக்கிறான். வீண் விரயம் செய்பவர்களே, பட்டாசு கொளுத்துபவர்கள், காசு பணங்களை வீண் விரயம் செய்கிறோம். மன்னிக்கவர்களே, இன்னும் யோசிச்சு பார்த்தா ஒரு உண்மை முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் இப்ப மாற்று மத பண்டிகைகள், ஒரு மாற்று மத கலாச்சாரங்கள், இது போன்ற ஒரு அந்த நிலைகள்ல உள்ளத்தில் இப்ப மனிதாபிமான அடிப்படையில நாம் அவர்களோடு பழகுகிறோம், பேசுகிறோம், அன்பை வெளிப்படுத்துகிறோம். ஆனால் இது போன்ற மாற்று மத தழுவல் என்று வருகிற போது மனதில் ஒருவித வெறுப்பு இருக்க வேண்டும். அந்த அவர்களது நிலைகளை பார்த்து, காரணம் குஃப்ர், ஷிர்கு. இப்ப இறைவனை விட்டுவிட்டு எதை எதையோ பூஜிக்கிறார்கள், எதை எதற்கோ பண்டிகைகள் கொண்டாடுகிறார்கள். எனவே உள்ளத்தில் ஒருவித வெறுப்பு இருப்பதோடு விலகி இருப்பது ஈமானிய உண்மையின் அடையாளம் கண்ணிமிக்கவர்களே, ஈமானிய உறுதியின் அடையாளம். அவர்கள் நம்மளும் சகஜமா கலந்து சொல்லப்போனா அவங்களை மிஞ்சுகிற அளவிற்கு நிறைய பல்லாயிரங்களில் வெடிகளை வாங்கி போய் வெடிக்கிறோம், பெருமை பேசுகிறோம். நான் இவ்வளவு வாங்கி வெடிச்சேன், நான் அவ்வளவுக்கு வாங்கி வெடிச்சேன், இத்தனை ராக்கெட் நான் விட்டேன், இத்தனை அணுகுண்டு வெடிச்சேன். இது பெருமைக்குரிய விஷயம் அல்ல கண்ணிமிக்கவர்களே. உண்மையில் நாம் கவலை கொள்ள வேண்டிய விஷயம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தை எப்படி உருவாக்க நினைத்தார்கள் தெரியுமா? ஒரு உன்னதமான சமுதாயமாக, உயர்ந்த சமுதாயமாக, அல்லாஹ்விற்கு மாத்திரமே முற்றிலும் வழிபட்டு நடக்கிற உண்மை இறை விசுவாசிகளாக, அடியார்களாக மாற்ற அவர்களை மாற்ற முயற்சித்தார்கள். ஆனா இன்னைக்கு நம்ம அர்த்தமற்ற பிரமத சடங்குகள், கோட்பாடுகளை எல்லாம் நாமும் அப்படியே தருவலாக எடுத்துக்கொண்டு பட்டாசுகளை வாங்கி வெடிப்பது என்பது உண்மையில் வருத்தத்திற்குரிய செயல் கண்டிப்பிக்கவர்களே. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அபுகலுன் நாசி இலல்லாஹி, அல்லாஹ்விடத்துல கோபத்திற்குரிய நபர்கள் மூன்று பேர், அல்லாஹ்வின் உச்சகட்ட கோபத்திற்குரிய நபர்கள் மூன்று பேர். அதில் ஒருவராக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், முபுத்தகின் ஃபில் இஸ்லாமி சுன்னத்தல் ஜாஹிலியா, இஸ்லாத்தில் வந்ததற்கு பின்னால் முந்தைய அறியாமை கால நடைமுறைகளை தேடக்கூடியவர். இஸ்லாத்திற்கு முன்பிருந்த இருட்டு நிறைந்திருக்கிற இருள் நிறைந்த அறியாமை கால நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடியவர்கள். கணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இஸ்லாம் தெளிவான மார்க்கம். எதை கொண்டாடுவது, எதை நாம் மகிழ்ச்சியாக இருப்பது மார்க்கம் சொல்லிருச்சு. அதை விட்டுவிட்டு எங்கேயோ போய் நாம் எடுத்து கொண்டு வந்து நானும் கொண்டாடுவேன் என்பது அது நல்ல முஸ்லீமுக்கு அழகுல கண்டிமிக்கவர்களே. இந்த குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர், உண்மை மோமின்கள் யார் தெரியுமா? இப்ப அந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்றப்ப பிற மத திருவிழாக்கள், பிற மத சமயம் சார்ந்த இது போன்ற பண்டிகைகள் அதில் அவர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர், இப்ப பிற மத சமயங்கள், திருவிழாக்கள் இது போன்ற சடங்குகள்ல அவர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள். இப்ப பட்டாசு கொளுத்து வருவது விதத்துல மறைமுகமாக நாம் அதில் கலந்து கொள்வதை போல கண்டிப்பிக்கிறவர்களே, நம்ம சிறு குழந்தைகள், புரியாதவர்கள், நம்ம அவங்க பேரை சொல்லிட்டு நம்ம தப்பிக்க முடியாது. இப்ப நம்ம அக்கறையோடு சொல்லி புரிய வைத்தால் நிச்சயம் புரிந்து கொள்வார்கள் கண்டிப்பிக்கிறவர்களே. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இது போன்ற மாற்று மத பண்டிகை வர்றப்ப பொதுவா அவர்களை காட்டிலும் மிக அதிகமாக பொருளாதாரம் ஈட்டுவது, எப்படியாச்சும் ஏதாவது சம்பாதிச்சிடணும், சீசன்ல ஏதாச்சும் அள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்முடைய மக்களை கூட போய் அங்கங்கே கடைகள் போடுவது. இப்ப ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் போய் அப்படியே அந்த கூட்டத்தோட கூட்டமா இப்ப பல்வேறு கலப்பு, ஆண் பெண் கலப்பாக கணிமிக்கவர்களை பெண்களுக்கு சொல்லியாக வேண்டும். நம்முடைய இஸ்லாம் எந்த அளவுக்கு பெண்களுக்கு வெட்கத்தை வலியுறுத்துகிறது தெரியுமா? அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, இப்ப அவருடைய தோழி அஸ்மா பின்து உமைஸ், ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதில் ஃபாத்திமாவும் அஸ்மா பின்து உமைஸும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப பேச்சின் இடையில் அதில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அப்படியே பெருமூச்சு விடுவார்கள், பெருமூச்சு விட்டு கொண்டிருப்பார்கள்.
அஸ்மா கேட்பாங்க, பாத்திமா என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லையா, ஏன் இப்படி மூச்சு வாங்குறீங்க? இப்ப அன்னை பாத்திமா சொல்லுவாங்க, ஒண்ணுமில்லை, எனது மரணத்தை நினைத்து நான் சிந்தித்து பார்த்தேன். நான் மரணித்து விட்டால் எனது ஜனாசா அது கபிரிஸ்தானுக்கு எடுத்து போகிற போது, இப்ப ஆரம்ப காலத்துல சந்தூக் பெட்டியெல்லாம் இல்லாத நடைமுறை, இப்படி பெட்டியில வச்சு தூக்கிட்டு போற பழக்கம்லாம் இல்லை, அப்படி கைத்தாங்காக எடுத்து போவார். இப்ப நான் இறந்ததற்கு பின்னால் எனது ஜனாசாவை கஃன் துணியில் இறுக கட்டி என் ஜனாசா ஆண்கள் எடுத்து போகிற போது எனது உடல் அமைப்பு வெளியே தெரிய வாய்ப்புண்டு, அதை அந்நிய ஆண்கள் பார்ப்பதற்கு நேரிடலாம், எனக்கு வெட்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு வெட்கமா தெரியுது, அந்த நிலையை பார்க்கிறப்ப எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது போன்ற நிலையை நினைத்து நான் வெட்கி தலை குனிகிறேன். இதை கேட்ட அஸ்மா சொல்லுவாங்கன்னா, பாத்திமா ரலியல்லாஹு அவங்களே, நான் ஹிஜ்ரத் செய்து அபிசீனியாவுக்கு சில காலங்கள் போயிருந்தேன். அந்த நாட்டின் நடைமுறை என்ன தெரியுமா? இறந்தவர்களை பெண்களை எடுத்து போகிற போது சில இலை தலைகளை வைத்து அவர்களை மூடி மேலே ஒரு ஒரு புடவையை வைத்து மூடி பெண்களை எடுத்து செல்வார்கள். இப்ப உடல் அமைப்பு வெளியே தெரியாத விதத்துல. இதை கேட்ட மாத்திரத்தில் அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மிகுந்த சந்தோஷத்தோடு சொல்லுவார்களாம், அஸ்மாவே, நான் உனக்கு வசியத்து செய்கிறேன், என் மரணத்திற்கு பின்னால் என் கணவர் அலி இடத்திலே நீ சொல்ல வேண்டும், இதே முறையை எனக்கு பயன்படுத்த வேண்டும். இப்ப வரலாறுகளை எழுதுகிறார்கள், முதன் முதலாக சந்தூக் பெட்டி, ஒருவித பெட்டியில் வைத்து ஜனாசாவை எடுத்துச் செல்லுகிற நடைமுறை இதன் பாத்திமாவை மரணத்திலே வந்தது என்று பார்க்கிற மன்னிமிக்கவர்களே, இந்த அளவிற்கு இறந்ததற்கு பின்னாலும் கூட என்னை அந்நிய ஆண்கள் பார்த்து விடக்கூடாது, பிறரின் பார்வையில் நான் பட்டுவிடக்கூடாது என்று சிந்தித்த பெண்மணிகளுக்கு மத்தியில் இன்றைக்கு அற்ப காசுகளை சம்பாதிப்பதற்காக, சில சொற்ப வருமானங்களை பார்ப்பதற்காக பிற மத கலாச்சாரங்களில் போய் நானும் கடை தெருக்களில் போய் வியாபாரம் செய்வேன் என்பது, வருமானம் சம்பாதிப்பேன் என்பது நல்ல ஈமானுள்ள பெண்களுக்கு அழகான கண்ணிமிக்கவர்களே. இப்படி இது போன்ற பிற மத பண்டிகைகள் வருகிற போது நாம் கவனிக்க வேண்டிய அம்சம், முதலில் காசு பணங்களை நாம் விரயம் செய்வது தவிர்த்துக்கணும். பிள்ளைகள் அடம்பிடிச்சு கேட்டா கூட நாம் அவர்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டும். அது மாதிரி இது போன்ற பண்டிகைகள்ல காலங்களில் நாம் பொருள் வாங்க வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. எல்லா காலங்களிலும் கிடைக்கும். எல்லா காலங்களிலும் என்ன ஒரு அஞ்சு பத்து குறைய போதும், அவ்வளவுதான். ஒரு ஐந்து பத்து ரூபாய்க்காக நாம் ஆசைப்பட்டு நம்முடைய ஈமானை பறி கொடுப்பது என்பது, வெட்க உணர்வை விலை கொடுப்பது என்பது உண்மையில் கை செய்தற்குரிய விஷயம். கண்ணிமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இழந்த தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நமக்கு ஹிதாயத்தை தந்தருள்வானாக. இஸ்லாமிய கலாச்சாரத்தை பின்பற்றி வாழ தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய பெண்களுக்கு அல்லாஹ் வெட்க உணர்வை மேலோங்க செய்வானாக. முழுக்க இஸ்லாமிய கலாச்சாரத்தை பின்பற்றி வாழ அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.